இந்த உலகத்தை விட்டு மறைஞ்ச மஞ்சுளா அவர்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். வனிதா வந்து எமோஷ்னலாக ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்ப்போம். வனிதா வந்து தன்னோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து அவங்களுடைய காதலாக இருக்கட்டும், அவங்களுடைய பர்சனலாக இருக்கட்டும், அவங்களுடைய குடும்ப பிரச்சனைகளாக இருக்கட்டும், கல்யாணங்களாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே சோசியல் மீடியாவில் ஒரு ஓப்பன் புக்காக எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிவிடுவாங்க. இவங்க ஷேர் பண்ணுற நிறைய விஷயங்கள் வந்து அப்பப்போ சர்ச்சையில் சிக்கிக்கிட்டே தான் இருக்கும். வனிதா வந்து சோசியல் மீடியாவில் எப்போவுமே ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன். வனிதாவுக்கும் அவங்களுடைய அப்பா விஜயகுமாருக்கும் குடும்ப பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. வனிதா வந்து எந்த ஒரு விசேஷங்களுக்கும் எந்த ஒரு குடும்ப ஃபங்க்ஷன்களுக்கும் அவங்க வந்து கூப்பிடுறதே கிடையாது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா விஜயகுமார் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய எல்லாருமே வனிதா கிட்ட கான்டாக்டே கிடையாது. ரெண்டு பேருமே பிரிஞ்சு தான் இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு வனிதாவுடைய அம்மா மஞ்சுளாவுக்கு 68வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை முன்னிட்டு வனிதா வந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் எங்களுடைய அம்மா வந்து இந்த உலகத்தில் உயிரோடு இருந்தால் இன்னைக்கு அவங்களுக்கு 68 வயசு, ஆனால் சீக்கிரமாக இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்க. ஹாப்பி பர்த்டே, உங்களை வந்து நான் ரொம்ப Miss பண்ணுறேன். உங்கள் அன்புக்குரியவங்களை சேஃபாக பார்த்துக்கோங்க. நம்மளோட வாழ்க்கை அப்படிங்கிறது கணிக்க முடியாததாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி தன்னோட அம்மாவை ரொம்ப Miss பண்ணுறதா அவங்க இந்த மாதிரியான ஒரு எமோஷ்னல் போஸ்ட்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் சமூக வலைதளங்களில் கொஞ்சம் பரபரப்பாக போயிட்டுருக்கு. இதே போல தான் வனிதாவுடைய சிஸ்டர் பிரீதாவும் ஒரு போஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஹாப்பி பர்த்டே மம்மி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீதேவி, அருண் விஜய், அனிதா அவங்க யாருமே இது சம்மந்தமான போஸ்ட் எதுவுமே போடலை. ரீசெண்டாக அருண் விஜய் நடிப்பில் யானை அப்படிங்கிற திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த திரைப்படம் வந்து குடும்ப பாங்கான ஒரு திரைப்படம். இப்போ ஃபேமிலி ஆடியன்ஸ் கிட்ட இருந்து நல்ல பாசிட்டிவான ரிப்ளை தான் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த படம் வந்து கொஞ்சம் வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. யானை படம் வந்து ரிலீஸ் ஆன உடனே விஜயகுமார் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய எல்லாருமே டீம் அருண் அப்படிங்கிற ஒரே மாதிரியான டிஷர்ட் போட்டு அந்த மூவி வந்து பார்க்க போயிருந்தாங்க. அப்போ எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதே போல் அருண் விஜய் வந்து இந்த படத்துக்கு வந்து எப்படி ரெஸ்பான்ஸ் வந்து கொடுக்குறாங்க, உண்மையாகவே கொடுக்குறாங்களா கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தேட்டர்களுக்கெல்லாம் போயிட்டு அவர் வந்து இந்த படம் வந்து பார்த்துருக்கிறாரு. அங்கே உள்ள ஆடியன்ஸ் வந்து எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வீடியோவும் அவர் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோக்கள் எல்லாமே சமூக வலைதளங்களில் பரபரப்பாக போயிட்டுருக்கு. அதே போல் அருண் விஜய் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து இது கான்ட்ரவர்சி ஆனாலும் பரவாயில்ல, இது வந்து குடும்பத்தில் வந்து எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த படத்தில் சொல்லியிருக்கீங்க. ஆனால் உங்கள் குடும்பத்திலே ஒருத்தவங்க வந்து பிரிஞ்சிருக்காங்களே, அவங்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அருண் விஜய் வந்து கொஞ்சம் தயங்கி தான் நின்னார். ஆனால் கூட இருக்கிற ஒருத்தர் வந்து இது வந்து படத்தை பற்றி மட்டும் கேளுங்க, அப்படி கேட்டால் மட்டும் தான் அதுக்கான ரிப்ளை வந்து நாங்கள் கொடுப்போம், மற்றதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அருண் விஜய் வந்து வனிதாவை பற்றி எதுவுமே பேசாது இப்போ சில நாட்களாக பரபரப்பாக தான் பேசப்பட்டு வந்துட்டுருக்கு.